சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக கடந்த 2 ஆண்டுகளாக IPL தொடரில் ரன் குவித்து வருகிறார் shivam dube. அவருக்கு கடந்த இந்த வருட T20 உலக கோப்பை தொடரில் இந்திய அணியில் இடமளிக்கப்பட்டிருந்தது. அவரது செயல்பாடு உலகக் கோப்பையில் கலவையாக இருந்தபோதும் அவர் இறுதிப் போட்டியில் அபாரமாக ஆடியிருந்தார். மேலும் அவர் வேகப்பந்து வீசும் திறன் கொண்டவர். அது இந்திய அணிக்கு தற்போதைய முக்கிய தேவையாகவும் உள்ளது. இந்திய அணியின் முக்கிய வேக பந்துவீச்சு ஆல் ரவுண்டரான harthik pandiya திடீரென காயத்தால் ஆட முடியாமல் போனால் அவருக்கு மாற்றாக ஆட வைக்க வேக பந்துவீச்சு ஆல் ரவுண்டர் யாரும் இந்திய அணியில் இல்லை. இது கடந்த சில ஆண்டுகளாக இந்திய அணியின் பலவீனமாக இருந்து வந்தது. தற்போது சிவம் துபேவை வைத்து அந்த பலவீனத்தை முடிவுக்கு கொண்டு வர இந்திய அணி நிர்வாகம் திட்டமிட்டிருக்கிறது. இந்திய அணி அடுத்து இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடர் மற்றும் T20 தொடரில் பங்கேற்க உள்ளது. இதில் T20 அணியில் harthik pandiya இடம் பெற்றிருக்கும் நிலையில் அவர் ஒரு நாள் ஆண்டு ஓய்வு கேட்டு விலகியிருக்கிறார். அந்த இடைவெளியில் shivam dube ஒரு நாள் அணியில் இடம் பெற்றிருக்கிறார். புதிய பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் சிவம் துபேவை ஒரு நாள் அணியிலும் சேர்க்க வேண்டும் என கூறியிருப்பது தான் யாரும் எதிர்பாராத ஒரு திருப்பமாக அமைந்திருக்கிறது. shivam dube இதுவரை T20 போட்டிகளில் மட்டுமே அதிகமாக விளையாடி இருக்கும் நிலையில் ஒரு நாள் அணியில் இடம் கிடைக்கும் என அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார். இதன் மூலம் இந்திய அணி நிர்வாகம் இனி சிவம் துபேவை அனைத்துவித கிரிக்கெட் போட்டிகளிலும் வேகப் பந்துவீச்சு ஆல் ரவுண்டராக பயன்படுத்த திட்டமிட்டு வருவது தெரிகிறது. இலங்கை அணிக்கு எதிரான 3 போட்டிகள் கொண்ட T20 தொடர் மற்றும் 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் shivam dube அதிரடியாக ரன் குவித்து பந்துவீச்சிலும் சிறப்பாக செயல்பட்டால் அவருக்கு இனி ஒரு நாள் அணி மற்றும் T20 அணியில் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.